Okay okay sorry for delay, flight late ஆச்சு. வணக்கம். முதல்ல எங்கள் நெல்சன் ஐயாவுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த படம் ஹிட்லர், பேர் தான் ஹிட்லர். ஆனால் பாருங்க, டைரக்டர் சாஃப்ட்டு, ஹீரோ சாஃப்ட்டு, ஹீரோயின் சாஃப்ட்டு, மொத்த யூனிட்டே சாஃப்ட்டு. ஆனால் பேர் மட்டும் ஹிட்லர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்கும் அந்த படம். நான் சாரது ஏற்கனவே ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். விஜய் ஆண்டனி சார், ம- வள்ளி மயில் ஒன்று, ஹிட்லர் ஒன்று. சார்கிட்ட எப்பவுமே ஒரு டவுட் கேட்பேன், எந்த டவுட் இருந்தாலுமே. நீங்கள் எதுவுமே இல்லைன்ட்டு ஒரு வேலை பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு ஒரு சொல்லுவார் எப்பவுமே. Positive energy. Director sir அவர்கிட்ட எப்பவுமே ஷூட்டிங் வந்தாலே சார் ஓகே சார் உங்களுக்கு முடிஞ்சிச்சுன்றாரு. அந்த மா- அந்த மாதிரி. ஏன்னா நம்ம எடுக்கிறதே தெரியாது, அவ்வளோ ஈஸியாக நம்மளை வேலை வாங்கி சூப்பராக வேலை வாங்குவார். படம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். நீங்கள் வந்து சார் விஜய் சார், விஜய் ஆண்டனி சார் படம் நிறைய படம் பார்த்துருப்பீங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஜோனாக இருக்குது ஆக்சுவலாக. இந்த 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 பாலம் பொங்குமா அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு படம் அது. மற்றபடி வேற எதுவும் இல்லை. Thank you.
To thank Dhana sir, who comes from you know Mani Ratnam School of Filmmaking, and எல்லா Mani Ratnam படத்துலயும் we see that female leads are you know very well written, uh, தனி இடம் இருக்கும், and அந்த மாதிரி கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. So thank you very very much, sir. And of course our D O P Naveen sir, who has given us spectacular frames and made me look really really beautiful. And my hero Vijay Antony sir. I was just thinking, what can I say new about him? Like, what do we not know? He's he's sweet, he's gentle, he's friendly, and but I have to mention he's very heroic in real life also. Yeah, he's not like just any other guy. I think there's a lot going on, but he's always so sweet, so friendly, so comfortable. Like, setless, so many inconveniences and chaos will go on, but uh, கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. I have to learn so much from him. And uh, it was such an honor working with you and knowing you personally. Personally. And uh, of course, our production house, Chendil Films, Raja sir, thank you so much. And uh, our entire cast and crew, from music, Vivek, Marvin, our fight master, and uh, our editor who edited his whole speech <laughs> so nicely. And uh, my A Ds, Jiva, Kavi, Maggie, thank you, thank you so, so much. And uh, Hitler, hopefully you all will love it as much as we loved making it. And theaters la sandikalam. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் ஒரு மாலை பொழுதுல வந்து உங்க எல்லாத்தையும் சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
முதல்ல எனக்கு இந்த வாய்ப்பு அளித்த தயாரிப்பாளருக்கும் விஜய்ஆண்டனி சாருக்கும் இயக்குனர் தனா சாருக்கும் ரொம்ப நன்றி. இந்த கதையை பற்றி சொல்றேன்னா இந்த தலைப்பை பற்றி சொல்லிட்டு போன சொன்னாலே போதும்னு நான் நினைக்கிறேன். ஹிட்லர் அவ்வளோ பவரான ஒரு தலைப்பு இந்த படத்துக்கு கிடைச்சிருக்குது. ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. தயாரிப்பாளர் வந்து ரொம்ப நன்றி. எல்லாத்துக்கும் நன்றி சொன்னதுல ஒரு படம் முடிஞ்ச பிறகு தயாரிப்பாளர் எல்லாருக்கும் நன்றி சொல்றது பெரிய மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு விஜய்ஆண்டனி சாரோட முதல் படம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு சாரோட நடிக்கும் போதே. நான் ரொம்ப நாளா சாரோட நடிக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இந்த படத்துல இந்த வாய்ப்பு கிடைச்சப்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப பண்பா இது பண்ணாப்புல. தனாவை பத்தி சொல்லணும்னா ஒரு கதைக்குள்ள வரும்போது ஒரு ஃபேஷனா ஒரு விஷயத்த இருபத்தி நாலு மணி நேரம் அதுக்குள்ள இருந்து ஒர்க் பண்ணிட்டே இருப்பாப்புல. எப்போதும் அதை பத்தி பேசிட்டே இருப்பாப்புல. ஆஹ் எல்லா ஷூட்டிங் முன்னால எல்லா டைம்லயும் முன்னால இருப்பாப்புல. நமக்கு ஆச்சரியமா இருக்கும். ஒரு இயக்குனராக இருந்தனால, ஒரு அசிஸ்டன்டா இருந்து ஒர்க் பண்ணி வந்ததுனால எனக்கு அவர் பார்க்கும்போது பல நேரம் ஆச்சரியமா இருக்கும். இது என்ன இது எப்போதுமே அந்த கதைக்குள்ளே இருக்காப்புல, எப்போதும் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காப்புலன்னு சந்தோஷமா இருந்துச்சு. ஒரு படம் நம்ம வேலை பார்த்து வரும்போதே நமக்கே தெரியும் அந்த படம் அடுத்தடுத்து வரும்போது இது எப்படி பூம் ஆகி வரும் அப்படின்னு சொல்லிச்சு. அந்த மாதிரியான வெற்றிகளை எல்லாத்துக்கும் முன்னாலே இந்த படத்துக்குள்ள நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அதனால இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஸ்டேஜில் ஃபஸ்ட்டு என்னை பற்றி ப்ரொடியூசர் ரொம்ப பெருமையாக பேசினார். கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஆக்ஷன் ஃபிலிம். இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி விஜய் சாருக்கு ஒரு பெரிய மேஜர் ஆக்ஷன் ஆகி அதுக்கப்புறம் திரும்ப ஆக்ஷன் கண்டினியூ பண்ணும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருந்துச்சு. நாங்கள் நினச்சோம் விஜய் சார் பார்த்து பார்த்து பண்ணணுன்னு, பட் அவர் ஒன்றுமே இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணார் ஆக்ஷன் எல்லாமே. ஆஹ் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த படம். கண்டிப்பாக ஹிட்லரில் ஃபஸ்ட்டு ரெண்டு எழுத்து வந்து ஹிட்டு, அது மாதிரி இந்த படம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹிட் ஆகும். நன்றி, வணக்கம்.
ஸோ அடுத்தது வந்து ஆடியோ லான்ச்சில் இந்த படத்தோட மியூசிக் பற்றி, இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் பற்றி நிறையா பேசுகிறோம். So thank you for the support and keep encouraging us.
பத்திரிகை, தொலைக்காட்சி மற்றும் ஊடக நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் உங்க எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப ஹாப்பி. அண்ட் நானும் விவேக்கும் வந்து விஜய் ஆண்டனி சாரோட மிகப்பெரிய ஃபேன்ஸ் நாக்குமுக்கா டைம்லேருந்து. அப்போ நாங்கள் ஸ்கூலில் இருந்தோம். ஸோ பயங்கரமாக வைப் பண்ணியிருக்கோம் சார் உங்களுக்கு. இப்போ அவரோட படத்துக்கு இசையமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு எங்களுக்கு கிடைக்கும் போது we both of us felt very very happy from the bottom of our hearts. So and இந்த படம் ஒர்க் பண்ணும் போதே வந்து சில படங்கள் உங்களுக்கு வந்து மனசார பயங்கர ஹாப்பியாக இருக்கும். நம் நாங்களும் இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த மாதிரி ஒரு படம் தான் எங்களுக்கு Hitler. So this movie has been very very special to us. So big thanks to Vijay Antony sir. Dhana bro, best wishes to you. ரொம்ப ஹாப்பியாக ஒர்க் பண்ண ஒரு படம். ஸோ அண்ட் இப்போ தான் வந்து நடிகர்கள் எல்லாருமே வந்து நாங்கள் படம் ஃபுட்டேஜ் பார்த்ததுக்கப்புறம் நேரில் பார்க்குறோம். அவங்க எல் எல்லாருமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. So very very happy to be a part of this. And டெஃபினட்டாக இந்த படத்தை வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியா வந்து நல்லபடியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நாங்கள் நம்புகிறோம். Thank you so much.
அறிமுகமானவர் ஹிட்லரில் வந்து நிற்கிறார். நடித்த கதைப்பாத்திரங்களில் தனியே தெரியும் இயல்பான நடிப்பு. அண்ணன் ஆனாலும் அரசியல்வாதியானாலும் நடிப்பை சிறப்பாக்கும் விவேக் பிரசன்னா அவர்களை உங்கள் முன் பேச அழைக்கிறோம்.
Press and media நண்பர்களுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Producer sir Raja sir and mister Sanjay இருவருக்கும் மனமார்ந்த நன்றி. இப்படி ஒரு அழகான ஒரு கருத்தாளமிக்க அதே சமயம் ஜனரஞ்சகமான ஒரு படத்தை தயாரித்ததுக்கும். அஹ், தனா பிரதர், உங்களோட விஷன் வந்து ரொம்ப ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு விஷயம். அஹ், அவரோட ரைட்டிங்ல இருக்கிற சைலன்ஸ் மேக் சவுண்டுங்கிற மாதிரி ரொம்ப டயலாக் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் அவரோட அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். எனக்கு என்னோட கதாபாத்திரங்கள் இது வரைக்கும் ஹிட்லர் மாதிரியான ஒரு படங்கள்ல கொடுத்த ரியாக்ஷன் இதுக்கு முன்னே எந்த படங்களும் கொடுத்ததில்லைங்கிறது படம் முடிச்சதுக்கு அப்புறம் டப்பிங்ல பார்த்தப்ப நானே அது ஃபீல் பண்ணது. அது thank you so much இந்த மாதிரி ஒரு ரோல் கொடுத்ததுக்கு. And Vijayan sir, thank you so much. உங்க கூட ஒர்க் பண்ண ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அது இந்த படத்தில் நடந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் எல்லாருக்குமே கூட நடித்தவர்கள், மியூசிக் டைரக்டர், ஸ்டண்ட் மாஸ்டர். நல்லவேளை எனக்கு எல்லா படத்துலையும் அடி வாங்கிட்டே இருப்பேன். இந்த படத்துல எனக்கு வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் என்னை எப்படியாவது காப்பாற்றி விட்டார் நினைக்கிறேன். Thank you so much. And Vivek and Mervin brother, thank you so much. And அனைவருக்கும், tamil சார், எல்லாருக்குமே ஆஹ் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த படம் ஆம், தனா பிரதரோட ஆழமான கருத்து எல்லாருக்கும் போய் சேரும். ஆம், மக்களோட உரிமையை பறித்து அந்த வரலாற்று இடம் பிடித்தான் அந்த ஹிட்லர். மக்களோட உரிமைக்காக தன்னோட சர்வாதிகாரத்தை கையில் எடுத்தான் இந்த hitler. Thank you so much.